ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவரின் வருமானத்தை வந்து நாம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் சொல்ல வேண்டிய எளிய மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டில் கணவர் மட்டும்தான் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய வருமானம் தான் உங்களுடைய குடும்பத்தை வந்து நடத்தி வருகிறது எனும் பட்சத்தில் மனைவி இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பூஜை அறையில் மகாலட்சுமியிடம் வேண்டுதல் வைத்தால் உங்களுடைய கணவரின் நிச்சயம் கோடீஸ்வரர் ஆவார். ஒருவேளை கணவன் மனைவி சேர்ந்து சம்பாதிக்கிறீர்கள், இரண்டு பேருக்குமே வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். தினம் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமியையும் வந்து குலதெய்வத்தையும் மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வருமானம் பல மடங்காக பெருக வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு பின் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் அதாவது இந்த மந்திரத்தை வந்து 27 முறை வந்து உச்சரிக்க வேண்டும். அதை நாங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் லக்ஷ்மி விகன் ஸ்ரீ கமலாதரிகன் ஸ்வாகா. அதாவது ஓம் லக்ஷ்மி விகன் ஸ்ரீ கமலாதரிகன் ஸ்வாகா அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொன்னால் 24 மணி நேரமும் பணம் உங்களை நோக்கி வர தொடங்கிவிடும். உங்களுடைய கணவர் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாருண்டா அவருக்கும் நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது நீங்களும் சீக்கிரம் வந்து கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய மந்திரமாகத்தான் இது இருக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கிறது என்றால் ஒரு நோட்டு புத்தகத்தை வாங்கி கொள்ளுங்கள். இதில் வந்து இந்த லக்ஷ்மி மந்திரத்தை வந்து எழுதி அதன் பக்கத்தில் வந்து 520 என்ற நம்பரையும் வந்து எழுத வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு 11 முறை அல்லது 21 முறை உங்களுடைய நேரத்தை பொறுத்து உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இந்த வார்த்தையை வந்து எழுதும் பொழுது சீக்கிரம் இந்த மந்திரம் உங்களுக்கு சிட்டியாக வாய்ப்பு இருக்கிறது. ஓம் லக்ஷ்மி விகன் ஸ்ரீ கமலாதரிகன் ஸ்வாகா அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த நம்பர் 520 என்ற நம்பரையும் வந்து எழுதி கொள்ளுங்கள். மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதில்லவா, அந்த இப்போ நான் சொன்னது மாதிரி இதே போல தான் மந்திரத்தை வந்து நோட்டு புத்தகத்தில் வந்து எழுதி வர வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இதை வந்து செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்களே நினைத்தபடி வந்து பணம் உங்களை வந்து கையில் சேர தொடங்கிவிடும். உங்கள் கணவருக்கும் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முற்றுப்புள்ளியாக போயிடும். இந்த எளிமையான ஆன்மீகத்தை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.